விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது. Hello hello
hello ஆ Latha Hi, என்ன கொண்டாட்டம் எல்லாம் முடிச்சு களைப்பில் இருக்கிறீங்க போல.
hello. Kumar கேட்கிறீங்கள்?
ம்
தெரியல யாருண்டு?
ம் எல்லாம் எங்கட கந்தசாமி ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லுங்க.
அதுதான் அதுதான். ஓம் ஓம் ஓம்.
ம் வீடியோ பார்த்தனான் சந்தோஷம், சரியான சந்தோஷம். சந்தோஷப்படான பெரிய கிராண்டா செஞ்சிருக்கிறீர்கள். என்ன அடிக்கப்பா?
Thank you thank you. நீங்க யாருன்னு சொல்லல.
மக்கள் வெள்ளம், மக்கள் வெள்ளமா இருந்தது. ஆனா கொஞ்சம் சொந்த பந்தங்களை தான் மறந்து போட்டீர்கள். சரி பரவாயில்ல.
இல்ல இல்ல இல்ல, ஐயோ என்ன சொல்லுங்க, நான் தனிய இத நெடுங்கணியில நான் இங்க இவற்ற சைட்டாலையும் நிறைய ஆட்கள், எங்கட சைட்டாலும் ஆட்கள்.
ம் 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 ஓ ம் குமிஞ்சிடுது.
ஏழுமான அளவுக்கு அண்ணையோ தம்பியோ தெரியல. ஆரண்டு ம் ஓ
அதான் என்ன அது இருக்கட்டும். மொய்யெல்லாம் பண்ணியாச்சு, காசுகளெல்லாம் பண்ணியாச்சு, கணக்கு வழக்கில் பார்த்தாச்சு. என்ன மாதிரி எவ்வளோ தங்கம் எல்லாம் எவ்வளோ பவுன்?
ஓ நீங்க யார் கதைக்கிறீங்கள்? இளமண்ணே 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 நீங்கள்
ஓ ஓ சிவமண்ண. ஓ
நான் அன்றைக்கு உங்களோட நம்பர் வாங்கினா உங்களுக்கு அடிக்கல, நான் பிறகு அடிக்கிறேன்.
இப்ப என்ன ஓய்வெடுக்கிறா போல இருக்கு எல்லாம்.
இல்ல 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 இல்ல, இன்றைக்கு மாக்கள் தான் வீட்டு.
அந்த வார்த்தைகளோ. நான் வருவேன் வருவேன் நாளை ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் டைம் தாங்க, நான் வாரேன்.
ரூபண்ண வந்தவன்.
ஆ
ஓ ரூபண்ண சொன்ன உடனே ரூபண்ண வந்தது. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும் கொஞ்சம் கட்டி என்று.
வேற என்ன, வேற யாரு வீட்டாக்கள் வேற ஆக்கள் நிக்கிறாங்களா?
ஓ அக்காக்கள் நிற்கிறேன், தேவன் அக்காக்கள் எல்லாரும் நிற்கிறேன்.
ஆ தேவன் நிக்கிறானா?
ஓ ஓ
குடமா இருக்கா தேவன்கிட்ட கொடு. இவ்வளவு நாள் கதை செத்தின வரைக்குமா?
பாருங்க
ம் தேவன் எப்படி சோமா?
இந்த மூன்று நாளா நல்ல நிறைய வேலைப்பாடா போச்சு.
முன்னால நிறைய வேலைப்பாடுகள் என்ன?
அவங்க மாதிரி சமாளிக்கலாம். எட்டு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க ஒரு தரம் இப்படி.
ஆனா சொல்றாங்களே சாப்பாடு சரியில்லை அப்படி போறான்.
சி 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 ஒரு சுட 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 சாப்பாடு போட்டு கொண்டு இருந்தாங்க. சேர்ந்து திருப்பி காணான் ரெண்டாயிரத்தி ஐநூறு சாப்பாடுன்னு திருப்பி அறுநூறு முட்டை போட்டு இதெல்லாம் கோழி.
பெரிய இதுகள் தான், பெரிய ஏற்பாடுகள் நடந்திருக்கு.
ஓ அடங்கிடா போச்சு.
என்னடாப்பா
நாங்கள் மேல் மாண்டாத்துக்கு மேலே அனுப்பி இப்போ இந்த உள்ளுக்கு அடைச்சி இப்போ இந்த எங்கிட்ட தெரிஞ்சாக்க உங்களுக்கு வெளியிலே எடுக்கிறோம்.
இதெல்லாம் தேவையாடாப்பா உங்களுக்கு?
மாறாக
இதெல்லாம் இப்ப நாடு போற போக்குக்கு இதுகளெல்லாம் உங்களுக்கு தேவையா? எங்க லதா போயிட்டா?
ஆ லதாவா லதா உள்ளுக்கு நிற்கிறா.
ஓ ஆ சரி கொடுங்க கொடுங்க லதாட்டா கொடுங்க.
ஆ சரி சரி.
ஹலோ.
சரி லதாமா, நான் என்னண்டா பிள்ளைக்கு ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும்.
ஓ ஆ சரி சரி, thank you.
நான் ஒரு ரெண்டரை லட்சம் காசு கொஞ்சம் போட்டு ஒரு நகை ஒன்று செஞ்சு கொடுங்க இந்த சார்பா. ம்
ஆ சரி சரி, வீட்டை வாங்கோ. நீங்க வீட்டை போட்டு சரி, அது வீட்டை வாங்கோ.
அது பிரச்சனை இல்லை. நான் இப்போ அக்கௌண்ட் நம்பருக்கு போட்டு விட்றேன் சடா ரெண்டு ரெண்டரை லட்சம். இன்றைக்கே போய் நான் கடையில் நகை ஒன்று எடுத்து கொடுங்க பிள்ளைக்கு இந்த பேர். சரியா? எனக்கு பேர் யாரையாவது ஒரு அக்கௌண்ட் நம்பர் தாங்கள்.
ஆச்சி அக்கௌண்ட் போட போறீங்க? ஆ இல்லை, நீங்க முதல் கிஃப்ட் பண்றதும் அக்கௌண்ட் நம்பர் போடுறதும் பிறகு அப்பாட பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் தானே. நாங்கள் நீங்க வீட்டை வாங்கோ.
இல்லை இல்லைம்மா, நான் இப்போ இந்த இதுக்குள்ள நிற்கிறேன் தெரியும் தான். இதுகளுக்குள்ள நின்று நான் அவங்க பிறகு சொந்தக்காரங்கள் ஆக நெருக்கமானவர்கள் புலம்பிடுவாங்கள்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அப்ப நான் இதை சந்தோஷப்பட்டு நான் இவ்வளவு கிராண்டா செஞ்சிருக்கிறீங்களடாப்பா, அதானே சரியான சந்தோஷப்பட்டான்.
ஓ
இப்ப அதனால அந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன கிஃப்ட் உண்டு, அவ்வளவுதான்.
சரி சரி, thank you thank you.
பதக்கமோ ஏதாவது எடுத்து கொடுங்க என்ற பேரா, சரியா?
Okay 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 okay.
அப்ப என்ன மாதிரி சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
சாப்பாடு நடந்து கொண்டிருக்கு.
அப்ப இன்றைக்கு கொண்டாட்டம் தான் போல.
ஓம் ஓம் ஓம்.
சாப்பாடு கொஞ்சம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி பேஸ்புக்கில் கிடந்தா.
ஐயோ இல்ல இல்ல, நல்ல சாப்பாடு நல்ல உண்டு.
வந்தாக்கள் என்ன சொன்னாங்க? ஆ, மொய்களை பிரிச்சு பார்த்து எவ்வளவு எவ்வளவு கையாயிரமா பத்தாயிரங்களா எல்லாம் தாள்கள்?
இல்ல இல்ல, வாங்க நீங்க வாங்க.
சரியம்மா சரியம்மா.
Okay, thank you.
Okay okay அதே அடியாதே. Bye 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 bye.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ ஹலோ ஹலோ
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.